He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இங்கிலாந்துக்கு எதிரான ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல இந்தியா அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிட்டாங்க. இந்த நிலையில ரெண்டாவது டெஸ்ட் நாளை எட்ஜ்பாஸ்டன்ல நடக்க இருக்குது. இந்தியாவுடைய முன்னாள் ஸ்பின் பவுலர் அஸ்வின் என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, பும்ராவை ஏற்கனவே மூணு டெஸ்ட் தான் விளையாட வைக்க போறோம் அப்படின்னு காம்பீர் வந்து தெளிவாக திட்டவட்டமாக அறிவிச்சிட்டாப்புல. அப்போ அந்த மூணு டெஸ்ட்னா எந்தெந்த டெஸ்ட் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஆடிட்டாப்புல, அது இந்தியா தோல்வியை தழுவிட்டாங்க. இன்னும் ரெண்டு டெஸ்ட் மட்டும்தான் பும்ரா ஆட முடியும். இந்த நிலையில ரெண்டாவது டெஸ்ட் பும்ரா ஆடுறது சந்தேகம்தான் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இந்திய அணிகிட்ட வந்திருக்குது. இன்னும் ரெண்டாவது டெஸ்ட்ல ஆடுவாரு அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்படலை. இந்த நிலையில தான் அஸ்வின் என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, ரெண்டாவது டெஸ்ட்ல நிச்சயமா நீங்க பும்ராவை விளையாட வைக்கத்தான் வேணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை அழுத்தி சொல்லியிருக்காப்புலங்க. என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ நீங்க ரெண்டாவது டெஸ்ட்ல பும்ராவை விளையாட வைக்கல அப்படின்னு வச்சுக்கோங்க, ரெண்டாவது டெஸ்ட்ல இந்தியா தோத்துட்டாங்க, என்ன ஆகும்? ரெண்டுக்கு ஜீரோ அப்படின்னு இந்தியா பின்தங்கிடுவாங்க. ரெண்டுக்கு ஜீரோன்னு பின்தங்கிட்டா இந்த சீரீஸை எடுக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமா போயிடும். அதுக்கு பின்னாடி நீங்க பும்ராவை கொண்டு வந்து ரெண்டு டெஸ்ட் விளையாட வச்சாலும் இந்த தொடர் தோல்வியிலிருந்து இந்தியாவை மீட்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால நீங்க ரெண்டாவது டெஸ்ட்ல பும்ராவை நிச்சயமா விளையாட வைக்கணும். பும்ராவை விளையாட வச்சா வெற்றிக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது. அப்போ ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படின்னு சமநிலைக்கு வந்த பிறகு பும்ராவுக்கு வந்து நீங்க நாலாவது டெஸ்ட்டோ இல்லை அஞ்சாவது டெஸ்ட்டோ ஓய்வு கொடுக்கலாம். அதனால கண்டிப்பா நீங்க பும்ராவை விளையாட வச்சே ஆகணும். அதுதான் இந்தியா இந்த தொடரை இழக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு நல்ல யுக்தியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருக்காப்புலங்க. நிச்சயமா இந்திய அணி இதை கண்டிப்பா யோசிப்பாங்க அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். பும்ராவை ஆட வைப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னோட நம்பிக்கையும். அடுத்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காப்புல, நீங்க வந்து பிரதான ஸ்பின் பவுலரான குல்தீப் யாதவை கண்டிப்பா நீங்க ஆட வைக்கணும். இவர் ஆட வச்சா மட்டும்தான் ரெண்டு மூணு டெஸ்ட்ல உங்களால ஜெயிக்க முடியும். அதுக்கு பக்கபலமா இந்த குல்தீப் இருப்பாப்ல. அதுக்காக நீங்க எந்த பிளேயரை வேணாலும் ரிமூவ் பண்ணலாம் குல்தீப் யாதவுக்காக அப்படின்னு இந்த ரெண்டு விஷயத்தை அழுத்தி சொல்லியிருக்காப்புலங்க. நிச்சயமா இந்திய அணி கவனத்துல கொள்ளணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய விருப்பமும். சரி, இப்ப என்ன சேஞ்சஸ் இந்திய அணியில பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, ரெண்டு ஸ்பின்னரோட கண்டிப்பாக விளையாடுவாங்க, அதில் வந்து நான் உறுதியாக இருக்கிறேன். என்ன அப்படின்னா குல்தீப் யாதவ் நிச்சயமாக பிளேயிங் லெவலில் கொண்டு வருவாங்க. இது எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது. இந்திய அணியும் மறைமுகமாக சொல்லிட்டாங்க, ரெண்டு ஸ்பின்னரோட ஆட போகிறோம் அப்படின்னு. அந்த ரெண்டு ஸ்பின்னர் யார்? ஒன்று குல்தீப் யாதவ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. குல்தீப் யாதவ் ரவீந்திர ஜடேஜா கூட சேர்ந்து விளையாடுவாப்புல. இது ஒரு ஆப்ஷன். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல ரவீந்திர ஜடேஜாட்ட எதிர்பார்த்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கல, ரன்களும் அதிகமாக அடிக்கலை, விக்கெட்டும் ஒரே ஒரு விக்கெட்டு தான் எடுத்திருப்பாப்புல. அதனால ரவீந்திர ஜடேஜாவை உட்கார வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையும் அவங்ககிட்ட இருக்குது. ரவீந்திர ஜடேஜாவை உட்கார வச்சா வாஷிங்டன் சுந்தரை உள்ளே எடுத்துட்டு வரலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்க. வாஷிங்டன் சுந்தர் வந்து ஒரு நல்ல ஆல்ரவுண்டர், பவுலிங்லையும் பேட்டிங்லையும் ரெண்டுல இருந்துமே அவர்கிட்ட கான்ட்ரிபியூஷன் கிடைக்கும். அதனால குல்தீப் யாதவையும் வாஷிங்டன் சுந்தரையும் ஆட வைக்கலாம். ரெண்டு ஸ்பின்னருங்கிறது கன்ஃபார்ம். ஒன்று குல்தீப் யாதவோட ரவீந்திர ஜடேஜாவா இல்லை வாஷிங்டன் சுந்தரா அப்படிங்கிறது நாளைக்கு தான் தெரியும். இந்த சேஞ்ச் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது வந்து உறுதி. ரெண்டாவது என்ன அப்படின்னா ஒரு ஆல்ரவுண்டரை ஆட வைக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க. யார் அப்படின்னா நிதிஷ்குமார் ரெட்டி. ஏற்கனவே ஆஸ்திரேலியாவில் ஒரு செஞ்சுரி அடிச்சிருந்தாப்புல, ஒரு சில விக்கெட்டுகளையும் எடுத்திருந்து தன்னுடைய திறமையை நிரூபிச்சிருந்தாப்புல. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல இவர் பேர் தான் அடிபட்டுச்சு. ஆனா சர்துல் தாக்கூர் பயிற்சி போட்டிகளில் நல்லா ஆடி இருந்ததுனால அவர் பேட்டிங்கும் பண்ணுவாப்புல பவுலிங்கும் போடுவாப்புல அப்படிங்கிற காரணத்துக்காக சர்துல் தாக்கூரை எடுத்திருந்தாங்க. ஆனா சர்துல் தாக்கூர்கிட்ட எதிர்பார்த்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பேட்டிங்லையும் இல்லை பவுலிங்லையும் இல்லை. அதனால சர்துல் தாக்கூர் அவுட், வெளியேற்றுறது அப்படிங்கிறது கன்ஃபார்ம். அவருக்கு பதிலாக நிதிஷ்குமார் ரெட்டி உள்ள வர்றது அப்படிங்கிறது உறுதிங்க. ரெண்டு ஸ்பின்னரோட ஆடுறாங்க, நிதிஷ்குமார் ரெட்டி உள்ள, நான் சர்துல் தாக்கூர் வெளியே, இது கன்ஃபார்ம். மூணாவது சேஞ்சஸ் என்ன அப்படின்னா இந்த பும்ரா ஆடுவாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு டவுட் இன்னமும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது உறுதிப்படுத்தப்படலை. ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குது. அதனால் சுப்மான் கில் கூட என்ன சொன்னாப்புல அப்படின்னா நாளைய பிச் கண்டிஷனை பொறுத்து தான் பும்ரா ஆடுவாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியும்னு சொல்லியிருக்காப்புல. பும்ரா ஆடுனா மூணாவது சேஞ்சஸ் எதுவும் கிடையாது. சப்போஸ் பும்ரா ஆடலை அப்படின்னா அவருக்கு பதிலாக லெஃப்ட் பவுலரான அர்ஷ்தீப் சிங் அல்லது ஆகாஷ் தீப், இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் பும்ராவுக்கு பதிலாக வாய்ப்பு பெறுவாங்க. இது மூணாவது சேஞ்சஸாக இருக்கும். இந்தியா இந்த போட்டியை நிச்சயமாக ஜெயிச்சு ஒன்றுக்கு ஒன்று அப்படின்னு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பில் இருப்பாங்க. அதே நேரம் இங்கிலாந்து இந்த போட்டியை ஜெயிச்சு ஆரம்பத்திலேயே ரெண்டுக்கு ஜீரோ அப்படின்னு லீட் பண்ணாதான் சீரியஸை ஈஸியாக ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுனால அவங்களும் கங்கணம் கட்டிக்கிட்டு கோதாவில் குதிப்பாங்க. நாளைய போட்டி விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.